ஹலோ மணிலடோஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம சேனல்லையே வந்து ஸ்கின் அண்ட் ஹேர் கேர் தான் இருக்குது. பட் நான் ஹேர் கேருக்கு தான் அதிகமாக வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஃபுல்லாக உங்களுக்கு ஹேர் கேர் வீடியோஸாக கொடுத்துருக்கேன். ஹேர் பேக்கு, ஹேர் டானிக்கு, hair ஆயில்ன்ட்டு. But skin கேருக்கு 1-2 வீடியோ தான் கொடுத்துருக்கேன். ஸோ இன்னிலேருந்து ஸ்கின் கேருக்கு உங்களுக்கு எல்லா வீடியோஸும் வரும். உங்களுக்கு ஸ்கின் கேரில் வேறு ஏதாவது வீடியோஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நானும் அதை வந்து அப்லோட் பண்ணுவேன். ஸோ இன்றைக்கி தான் நம்ம வந்து இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணனால இது ஃபஸ்ட்டு வீடியோ நம்ம வச்சுக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்துக்கிட்டோம்னா, லைவாக என்னோடய ஹேண்ட்ஸ் இருக்க டேனை நான் ரிமூவ் பண்ணி காமிக்க போகிறேன். ஒரே ஒரு டைமு ஒரு சிங்கிள் பேக்கை யூஸ் பண்ணி. இது வந்து நான் ஃபேஸ்க்கும் என் ஹேண்ட்ஸ்க்கும் யூஸ் பண்ணால் ஃபேஸில் டேன் ரிமூவ் ஆனது நான் காமிக்கல. பட் ஹேண்ட்ஸில் என் டேன் எப்படி ரிமூவ் ஆகிருக்குன்னு நீங்கள் லைவாக பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் அது என்ன பேக்கு, எப்படி ரெடி பண்ணுறது, எப்படி என் டேன் ரிமூவ் ஆச்சுன்னு எல்லாத்தையுமே டீட்டெயிலாக பார்த்துடலாம். பார்க்கறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி நிறைய ஸ்கின் அண்ட் ஹேர் கேர் வீடியோஸும் பார்க்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். எனக்கே வந்து ஒரு பயங்கரமான மேஜிக்கல் மாதிரி தான் இருந்தது. Because நான் வந்து ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்போது இந்த அளவுக்கு எனக்கு ரிசல்ட் கொடுக்கும் அப்படின்னு நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஸோ இதை ரெடி பண்ணுறதுக்கு நமக்கு ஃபஸ்ட்டு என்ன தேவைப்படுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கடலை மாவு தான். கடலை மாவு நார்மலாகவே டேன் ரிமூவ் பண்ணுறதுக்கும் நம்மளோட ஸ்கின்னை வந்து சாஃப்டாக வந்து மெயின்டைன் பண்ணிக்கிறதுக்கும் வந்து ஹெல்ப் பண்ணும். நம்ம ஸ்கின்னெல்லாம் பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். கடலை மாவு வந்துட்டு ஒரு ஹோல் ஸ்பூனில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து எடுத்திருக்கேன். ஏன் இந்த பேக் வந்து நான் என்னோடய ஸ்கின்னுக்கு, அதாவது என்னோடய ஃபேஸ்க்கு, என்னோடய நெக்குக்கு, என்னோடய ஹேண்ட்ஸுக்கு மட்டும் யூஸ் பண்ணுறதுனால 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் ஹோல் பாடிக்குமே நீங்கள் வந்து குளிக்கிறதுக்கு சோப்புக்கு பதிலாக நீங்கள் இதவே வந்து யூஸ் பண்ணலாம். இப்படி நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணும்போது உங்களோட ஸ்கின் டோனோட கலரையே வந்து ஒரு படி வந்து உங்களுக்கு வந்து நல்லா வந்து சேஞ்ச் பண்ணி கொடுக்கும் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணும்போது. ஸோ வந்து நான் இப்போ வந்து டேன் ரிமூவ் பண்ணுறதுக்காக எடுக்கிறனால நான் அளவாக தான் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். ஸோ வந்துட்டு இதுக்கப்புறமா வந்து ஒரு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு என்னென்னா அரிசி மாவு வந்து எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறமா இது வந்து நம்ம ஸ்கின்னை நல்லா எக்ஸ்ஃபோலியேட் பண்ணுறதுக்கு நம்மளை ஹெல்ப் பண்ணணும். நம்மளோட டெட் ஸ்கின் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி நம்ம ஸ்கின்ல இருக்கிற அந்த நியூ ஸ்கின்னை வந்து வெளியே கொண்டு வரதுக்கு நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது ரெண்டையும் வந்து நமக்கு லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா வந்து நம்ம அடுத்து என்ன ஆட் பண்ணுறோன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மில்க்கு இல்லைன்னா கர்ட் எடுத்துக்கோங்க. நான் வந்து இங்கே மில்க் எடுத்திருக்கேன். எனக்கு வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம் ட்ரை ஸ்கின்னே வந்து ரொம்ப சுருங்கி சுருங்கி இருக்க மாதிரி தான் இருக்கும் என்னோட எக்ஸ்ட்ரீம் ட்ரை ஸ்கின் அப்படிங்கிறனால. ஸோ நான் வந்து மில்க் எடுத்திருக்கேன். நீங்கள் கர்ட் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோகோனட் ஆயில், சரிங்களா? இது வந்து நம்ம ஸ்கின்னை ட்ரை பண்ணாமல் இருக்கக்காக, இந்த பேக்கெலாம் யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஸ்கின் ட்ரை ஆகாமல் இருக்கக்காக கோகோனட் ஆயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நீங்கள் ஆல்மண்ட் ஆயில் கூட எடுத்துக்கலாம். கோகோனட் ஆயில் ஆட் பண்ணதுக்கப்புறமா வந்து ஒரு ஹோல் டொமேட்டோ வந்து எடுத்துக்கோங்க. அதை ரெண்டாக வந்து பிரிச்சுட்டு அதோட ஜூஸை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இதை வந்து நான் இந்த மாதிரி கையிலேயே வந்து பிழிஞ்சு விட்டுக்கிறேன். நீங்கள் வந்து மிக்சியில் கூட ஒரு டொமேட்டோ ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து டொமேட்டோ வந்து மிக்சிலலாம் போடல, நான் கையிலேயே வந்து நம்மளுக்கு கையே வந்து ஆயுதம் அப்படின்னு சொல்லிட்டு கையே கத்தி அப்படின்னு சொல்லி போட்டு நான் வந்து கையிலே வந்து பிழிஞ்சு விட்டுக்கிறேன். ஸோ ஒரு பாதியை வந்து பிழிஞ்சு விட்டதுக்கப்புறமா ரெண்டாவது நான் வந்து எடுத்துக்கிறேன். இந்த பிழிஞ்சு விடும்போது தயவு செஞ்சு கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கோங்க. எப்படின்னா இப்படி தான் வந்து சதறிட்டு போயிட்டுருக்கும். ஸோ வந்து அதனால் நம்மளுக்கு வேலை தான் அதிகமாகும். ஸோ வந்து இது நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இது நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம், சரிங்களா? நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது அதுக்கப்புறமா என்ன நம்ம வந்து பேக் பார்த்துட்டோம் அப்படின்னு வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இதுக்கப்புறமா தான் நான் வந்து உங்களுக்கு ஷோ பண்ண போகிறேன் என்னோடய டேன் எந்த அளவுக்கு ரிமூவ் ஆயிருக்குன்னு. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா சூப்பரான நம்மளுக்கு வந்து பேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த பேக்கை நீங்கள் வீக்லி ட்வைஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், வீக்லி த்ரைஸ் கூடவே நீங்கள் யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு ரொம்ப டேன் இருக்குன்னா, எனக்கெல்லாம் ரொம்ப எக்ஸ்ட்ரீம் டேனு. என்னோடய ஃபேஸில் இருக்க கலருக்கும் என் கை கலருக்கும் சுத்தமாக சம்மந்தம் இருக்காது, அப்படி தான் இருக்கும். அவ்வளோ டேன் இருக்குது என் கையில். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய கையில் வந்து நான் அப்ளை பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு என் கையை வந்து நான் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி காட்டியிருக்கேன். இந்த கை வந்து எந்த கலரில் இருக்குது, கன்றாவியில் இருக்குது, நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க, சரிங்களா? பார்த்துக்கோங்க. இதை நான் வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். கை ஃபுல்லாக வந்து நான் அப்ளை பண்ணிக்கிறேன். நம்ம கை வந்து எப்போவுமே ரொம்ப டேனாக இருக்கும் நம்ம ஸ்கின்னை விட, நம்ம ஃபேஸை விட. Because நம்ம ஃபேஸ் வந்து கலர் சேஞ்ச் ஆகிடுச்சுன்னா நம்மளுக்கு உடனே தெரியும். நம்ம வந்து என்ன பண்ணணும்னா ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணி நம்ம ஃபேஸ் இருக்க டேனை ரிமூவ் பண்ணிக்குவோம். பட் இந்த கையை வந்து நம்ம கண்டுக்கவே மாட்டோம். அது வந்து ரொம்ப சேஞ்சஸ் வந்து கொண்டு வரும்போது தான் நம்ம வந்து ஃபீல் பண்ணுவோம், ஐயோ என்னடா நம்ம கை இப்படி கட்டக்கரையேன்னு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. நான் எந்த கலரையும் இது பண்ணி நான் பேசலை, என்னோடய நார்மல் ஸ்கின் கலரை விட இது ரொம்ப டேன் ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் அதை பற்றி நான் அப்படி பேசுகிறேன், சரிங்களா? எல்லா கலருமே அழகு தான், எல்லா கலருமே பியூட்டிஃபுல் தான். ஸோ அதை பற்றி நான் இங்கே பேசவே விரும்பல. அதே மாதிரி tan removal அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸ்கின் ஒயிட்னிங் கிடையாது. நம்ம ஸ்கின் கலரை விட ஒரு ஸ்கின் டோன் வந்து ரொம்ப டார்க் ஆகிறதா வந்து நம்ம டேன் அப்படின்னு சொல்லுவோம், சரிங்களா? நார்மல் ஸ்கின் கலரை விட. இப்போ என் ஹேண்ட்ஸ் ஃபுல்லாக நான் வந்து அப்ளை பண்ணியாச்சு. அப்ளை பண்ணதுக்கப்புறமா வந்து ஒரு 10 மினிட்ஸ் வந்து விட்டுருங்க, அது நல்லா ட்ரை ஆயிரும், சரிங்களா? நான் வந்து என்னோடய ஃபேஸ்லையும் அப்ளை பண்ணிக்கிறேன். என் ஃபேஸ் ஃபுல்லாக வந்து நான் அப்ளை பண்ணி நெக்லேயும் வந்து அப்ளை பண்ணிட்டேன். இப்போ வந்து ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறமா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நான் கிச்சன்லேயே வந்து நான் வாஷ் பண்ணிக்கிறேன். Because நான் வீடியோ எடுக்கணும், உங்களுக்கு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக. நல்லா பார்த்துக்கோங்க. நான் இதில் வந்து எந்த ஒரு ஃபில்டரும் நான் யூஸ் பண்ண கிடையாது. நார்மல் கேமரா தான், ஃபோன் கேமரா தான். நான் என்னோடய கையை வந்து நான் கழுவும் போது பாருங்கள் எந்த அளவுக்கு என்னோடய டேன் வந்து ரிமூவ் ஆயிருக்கு அப்படின்னு. இத்தனைக்கும் நான் ஃபஸ்ட் டைம் நான் இது யூஸ் பண்ணுறேன், சரிங்களா? ஆல்ரெடி நான் முன்னாடி யூஸ் பண்ணியிருக்கேன், ரொம்ப நாள் ஆச்சு அதை யூஸ் பண்ணி. அதுக்கப்புறம் நான் இப்போ யூஸ் பண்ணும்போது என் டேன் எந்த அளவுக்கு இருந்தது, இப்போ எந்த அளவுக்கு ரிமூவ் ஆயிருக்கு அப்படின்னு நான் பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் பிக்சர் வந்து ஆட் பண்ணுறேன். பார்த்துக்கோங்க. இதில் எந்த ஒரு ஃபில்டரும் கிடையாது. அகைன் நான் சொல்கிறேன், எந்த அளவுக்கு என் டேனை வந்து ஃபஸ்ட் டைமே என்னோடய கிளியர் பண்ணியிருக்கேன்னு நீங்கள் பாருங்கள். ஒரு மேஜிக்கல் பேக்குன்னு நான் வந்து சொல்லுவேன். ஸோ வந்து இந்த அளவுக்கு வந்து நான் ஃபுல்லாக வந்து ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டேன்.
ஹேண்ட் வாஷ் பண்ணதுக்கப்புறமா பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏதாவது ஒரு மாய்ஸ்சரைசர் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. பாடி லோஷன் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்க்கு ஒரு மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் ஆலோவேரா ஜெல் யூஸ் பண்ணிட்டேன். ஹேண்ட்ஸுக்கு வந்து நான் எப்போவுமே இந்த வேஸ்லினோடது யூஸ் பண்ணுறேன், என்னோடய ட்ரை ஸ்கின்னால். ஸோ இதை வந்து என் ஹேண்ட்ஸில் வந்து ரெண்டு கையிலையும் வந்து ரப் பண்ணிவிட்டு என் ஹேண்ட்ஸ் ஃபுல்லாக நான் வந்து அப்ளை பண்ணிட்டேன். சரிங்களா? சூப்பரான பேக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு உங்களோட டேனை வந்து இன்ஸ்டண்ட்டாக வந்து ரிமூவ் பண்ணுறது உங்களால் ஃபீல் பண்ண முடியும். ஹோல் டேனையுமே ரிமூவ் பண்ணாது, பட் கொஞ்சமாவது ரிமூவ் பண்ணுறது உங்களால் ஃபீல் பண்ண முடியும். உங்கள் ஸ்கின்னும் வந்து எந்த அளவுக்கு சேஞ்சஸ் இருக்குது, பிரைட்னஸ் கொண்டு வந்திருக்குன்னு வந்து உங்களால் ஃபீல் பண்ண முடியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ரிசல்ட்டை மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.